ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று செக்கப் போனப்போ தைராய்டு டெஸ்ட்டு கம்பல்சரின்னு சொன்னதுனால இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போய் தைராய்டு டெஸ்ட் பண்ண போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் ஹாஸ்பிட்டல். தைராய்டு டெஸ்ட்டுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்களாமா. எம்டி ஸ்டொமக்கில் தான் பண்ணுவாங்களாமா. அம்மா அம்மா
ஆ
நார்மலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Thyroid test.
என் வீடியோ யாரோ டாக்டர் பார்க்குறதா இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த இந்த ரிப்போர்ட்டை நாளைக்கு ஜிஹெச்சில் கொண்டு போய் கொடுக்கணும். வாங்க சாப்பிட்லாம். அது ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டல் போக டைம் ஆச்சு. எட்டு மணிக்கு போகலான்னு பிளான் போட்டால் எட்டே காலாச்சு. இங்கேயே ஒரு குழம்பு கூட ரசித்து ருசித்து சாப்பிட முடியல. எக்ஸல்ல தானே போகிறோம், நடுவில் உட்காந்து சாப்பிட்டுப்போம்.
ம் எப்படி நடுவில் உட்காந்து சாப்பிடுவ?
சாப்பிடு. Flower harvesting. அத்தா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தேன்.
ஆமாம்,
என்னோட அடையாளத்தை பறிக்கணும். வா வா வண்டி எடுத்துட்டு வா. என்னோட அடையாளம்.
விவசாய தடுப்பு பிரிவுகள் தான் உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க மேடம். அதிகமான வேப்பிலைகளை பறித்ததால்.
இந்த பழமர குருத்து அழகா இருக்குல்ல, முளைச்சி வர்றதுனால.
நல்லா அழகாக இருக்கு. உங்க ம்
போலாமா? சாப்பிட்டுட்டே போகணும். பாய், ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணுவோம்.
அப்படியே பாருங்க.
ஹாய். சாப்பிட்டாச்சு, கை கழுவியாச்சு. வியூ சூப்பரா இருக்குல்ல?
ம்
ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். என்னடா ஒரு வண்டி கூட வரவே இல்லை. பார்த்தா ஓபி சீட் போடுறவங்களே இன்னும் வரல. அந்த வியூ பாரேன்,
சீக்கிரமாக வந்தால் அப்படித்தான். ஏய், அந்த மலை நல்லா இருக்கு. பின்னாடி அங்கே இருக்காங்க மலை பார்த்து சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம்
போக போக சூப்பரா இருக்கு.
இதோ நாலாம் டைம் வராங்க. பிளட் டெஸ்ட் கன்ஃபார்மா?
கன்ஃபார்மே. அதான்
ஃபஸ்ட்டு மொதல் ஆளாக வந்து உட்காந்துட்டா.
மொதல் இல்லை, மூணாவதெல்லாம் வந்து மொதல் உட்காந்துருக்கேன். அவங்களாம் வெளியே உட்காந்துருக்காங்க.
ஜில்லுன்னு
ஏன் கை ஜில்லுன்னு இருக்கு?
தெரியல,
இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு.
கிளைமேட் பனிதான் இருக்குல்ல. இத்தனை நாளாக இங்கே இருந்து தானே பிளட் இன்ஜெக்ஷன்ல இப்படி இழுப்பாங்க.
ம்
இப்போ பாரு ஊசி மாதிரி குத்தி எடுக்கிறாங்க. கொஞ்சம் தான் பிளட் எடுத்தாங்க. தைராய்டு ரிப்போர்ட் காமிச்சோம், நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்க டாக்டர். இதில் எந்த பிரச்சனையும் இல்லையா. என்னோடதும் என்னோட பேபிக்கான ஜாதகம் இதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூணாம் மாதம்தான் வந்தேன்னா அதோட அப்போ வந்து நைன் வீக்ஸ் ஃபோர் டேஸ் தான், நைன் வீக்ஸ் தான் இருக்கும். அப்போது நாற்பத்தி ஆறு கிலோ புள்ளி ஆறு கிராம் இருந்தேன்.
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தி அஞ்சு அப்புறம் நாற்பத்தி ரெண்டு இதெல்லாம் வந்து வாமிட்டிங் ரொம்ப ஹெவியாக ஆனதுக்கப்புறம் இப்போது நாற்பத்தி மூணு.
இப்போ எவ்வளோ இருக்கு?
இது வந்து பிபியோட சார்ட்டு, இது எனக்கு தெரியாது. பிளட் கவுண்டு ஃபஸ்ட்டு வந்து பன்னெண்டு புள்ளி ஒம்போதில் இருந்துச்சு எனக்கு பிளட்டு.
ம்
அப்புறம் பன்னெண்டு புள்ளி ரெண்டு, இதெல்லாம் கூட பரவாயில்ல.
ம்
இப்போ ஃபிஃப்த்து மந்த் ஆனோடனே பதினொன்று புள்ளி ஏழு தான் இருக்குது.
கொஞ்சம் வந்து
பதினோரு புள்ளி ஏழு வந்து கம்மின்னு சொல்கிறாங்கன்னா டெலிவரி டைமில் வந்து பிளட் இல்லாமல் போயிடும். இதையே வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், பன்னெண்டு புள்ளி பன்னெண்டில் வச்சுக்கணும்.
ம் ம்
அதுக்காக நான் சாப்பிடணும். இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் பிளட் டெஸ்ட் எடுக்க அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்தேன். அப்புறம் இதுதான் யூரின் டெஸ்ட்டில் நில்லுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் அடுத்த மந்த்து செக்கப்கான அந்த டேட், டாக்டர் சைன்.
ம்
ஃபஸ்ட் பேபினா ஒரு சிலருக்கு வந்து சிக்ஸ்த்து மந்த்து சிக்ஸ்த்து மந்தோட ஸ்டார்டிங்கும் ஒரு நடு சென்டரில் அந்த மாதிரி இதில் தான் மூமெண்ட் மீன்ஸ் நம்ம ஃபீல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு
பஞ்சிங் பண்ண வயிற்றுல புஜிக் புஜிக்குன்னு ஒரு பஞ்ச் பண்ணோம், பாக்ஸிங்.
ஆமாம், என்னோடய பிளட் குரூப்பும் ஒரு ஸ்பெஷல், எனக்கு ஸ்பெஷல். ஏன்னா என்னோடய பிளட் குரூப் ஏபி பாசிட்டிவ். ஏன்னா ஏபிக்கு பக்கத்தில் ஐ போட்டால் என் பேர் வந்துடும்.
அபியில் ஏபி அபி.
நார்மலாக நம்ம வீட்டில் மேறு எறும்புலாம் லைனாக போகும்.
ம்
பாரு அங்கிட்டும் இங்கிட்டும் தெரியும். கன்னத்தில் போட்டுக்க, கன்னத்தில் போட்டுக்க. முருகா, எனக்கு பிளட் டெஸ்ட் பண்ணாங்க, பதினோரு புள்ளி ஏழு தான் இருக்கு. பிளட்டை கொஞ்சம் ஏற்றி விடுப்பா. ஏ புடுங்க முடியலப்பா.
நல்ல கலர். ஆ போதும் போதும். ஆ ஒரு கை சிட்டி கை தள்ளு.
மதிய சாப்பாடு
டேஸ்ட் எப்படி இருக்கும் பாரு.
செம்ம
ம்.
கறி மசாலா பண்ணுறதுக்கும். பாய். இந்த நாள் இனிய நாள்.